அம்மா இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்?
ஹாய் செல்லம்ஸ், இன்னைக்கு புதன்கிழமை சமையல் விலாக் தான் பார்க்க போறோம். நான்வெஜ் சமையல் விலாகு.
ம்
என்னெல்லாம் பண்றான்னு பார்க்கலாம் வாங்க.
பண் யார் என்ன பண்றா?
பண்றோன்னு என்னெல்லாம் பண்றோம்னா அதுதான் பண்றான் அப்படின்னு வந்துச்சு. டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு அம்மாக்கு, வேற ஒன்றும் இல்லை.
இது மட்டும் ஸ்லிப் ஆகுது.
ஆமா, என்ன பண்றது, எத்தனை டேக் போறோம். இருந்தாலும் கூட அப்படியே போ பார்க்கட்டும், நம்மளை பார்த்து ஹாப்பியா இருப்பாங்களே, சந்தோஷமா சிரிப்பாங்கல்ல.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
போலாம் வாங்க.
பா, ஃபைனலி எப்படியோ இந்த கட்டையை மாத்தியாச்சு சாப்பர் போர்டை.
ஆமா ஆமா
ஸோ லிங்க் வேணும்னா நான் வந்து வியூ ப்ராடக்ட்ல கொடுக்குறேன், பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா, சூப்பரா வந்திருக்கு. நிறைய வாட்டி நிறைய செல்லம் சொல்லியிருந்தாங்க, அம்மா அந்த கட்டை வந்து ஒரு இதுவா இருக்குது மாத்துங்கம்மா அப்படின்ட்டு.
ம்
சரின்னு சொல்லிட்டு மாத்தியாச்சு, அவ்வளோதான்.
என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவாங்க, புது வீட்டுக்கு போய் மாத்திக்கலாம்டி.
மாத்திக்கலாம். இது என்ன, இது இதை வாங்குறதுக்கு நான் புது வீட்டுக்கு வேற போகணுமா?
சொன்னதே நீதான் தலைவி, நீதான் சொன்ன.
அதான் நான் தான் சொன்னேன். சொன்னா ரூல்ஸு பிரேக் பண்றதுக்கு தானே ரூல்ஸு, பிரேக் the rules. அதனால இன்னைக்கு வந்து மீன் குழம்பு.
ஓகே, இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்?
இன்னைக்கு கொடுவா மீன், கொடுவா மீச அரு அருவா பார்வை மாதிரி கொடுவா மீன் குழம்பு, கொடுவா மீன் வறுவல்.
மீனை காட்டவே இல்லை.
மீனை காட்டலையா? இந்த நேத்திக்கு ஆஞ்சு போட்டு வச்சாச்சு.
ஆமா. ம் ம்
இந்த பாருங்க, ஐஸ் இருக்காது, தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இது வந்து குழம்புக்கு, இது வந்து வறுவலுக்கு.
ம் ஓ சிறப்பு.
இப்போ தண்ணி இருத்துட்டு அப்படியே மசாலா போட வேண்டியதுதான்.
ம் ம் இப்போ அதுக்கு தான் கட் பண்ணிட்டு இருக்கீங்களா எல்லாத்தையும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே, இந்த பக்கம் அரிசி கொலை கொதிக்குது, கொலைக்குதுன்ற கொதிக்குது,
ஆமாம். அரிசி அரிசி குலைக்குது, ரசம் ரசம் வந்து கறிக்குது.
தண்ணி தண்ணி கொதிக்குது.
இந்த போட்டுறேன், அரிசி போட்டுடுறேன்.
ஆ, பாருங்க எங்க மம்மி அரிசியை மாத்திட்டாங்க.
பூஜா குட்டிக்கு அந்த அரிசி வந்து ரொம்ப நாளாக பிடிக்கல.
ஆ ம்
நாங்களும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கிறோம்.
ம்
பூஜா குட்டி போகிற வீட்டில் என்ன பண்ணுவாங்களோ தெரில. அப்புறம் பூஜா குட்டிக்காகவே அரிசி மாற்றியாச்சு.
ஆ
ஓகேடா, நமக்கு என்ன யூசேஜா இல்லை, அதை டிஃபனுக்கு எதுக்காவது போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா.
உப்பு உருண்டை சுட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம் அதனால எங்களோட பழைய பிராண்ட் வந்துருச்சு, டிவிஎஸ் களம்பூர்.
ஆமாம், அது எப்பவுமே கிடைக்கும் தான்.
ம்
ஆனால் நாங்கள் தான் கொழுத்து போய் இன்னும் மெல்லிசா எதனா பார்க்கலாம்.
நானு நானு
நான் ஆ நான் பூஜா பூஜா அம்மா இன்னும் மெல்லிசா பார்த்தோன்னா, இன்னும் மெல்லிசா பார்த்தோன்னே அந்த அரிசியில உள்ள டேஸ்ட் இந்த அரிசியில வரல.
டேஸ்டே இல்ல.
அது வந்து ஒரு மாதிரி பிளாஸ்டிக் அரிசி மாதிரி இருந்தது. உண்மையை சொல்லணும்னா ஒரே ஒன்று வேகாம இருக்குது, இல்லை கொஞ்சம் வெந்த உடனே ஒரே ஒரு மாதிரி குழஞ்சி போயிட்டு ஒரு மாதிரி என்ன சொல் பிசு பிசுன்னு ஆயிடுது.
ம் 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 குழஞ்சு போயிடுது. ம் அரிசியே பிசு பிசுன்னு இருக்கு.
அதனால
குழம்பு ஊத்துனா டேஸ்ட், குழம்போட டேஸ்ட் தெரிய மாட்டேங்குது.
தெரியல. அதனால இது அப்படி இருக்காது, இது செம்மையா இருக்கும்.
சரி, இது என்னது?
ஏன்னா பல வருஷமா பயன்படுத்துறோம். இது வந்து தக்காளி சோறு.
காலைல பண்ணீங்களா?
ஆமா,
பார்த்தீங்களா?
வர்ஷா குட்டிக்கும் அப்பாவுக்கும் செஞ்சேன்.
செம்ம. ம்.
அப்புறம் அப்பா வந்து கஞ்சியே குடிச்சிட்டு போயிட்டாரு.
நாங்களும் காலைல கஞ்சியும் பச்சை பயிரும் சாப்பிட்டோம், அவிச்சு சாப்பிட்டோம்.
எல்லாருமே பச்சை பயிரும் அவிச்சிட்டு முட்டை அவிச்சேன்.
ம்.
வர்ஷா குட்டிக்கு ஒன்று, ஜெய் குட்டிக்கு ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
ம்.
நம்ம கஞ்சி குடிச்சிட்டோம்.
ம்.
இப்போ கடகடான்னு சமையலை பார்க்கணும், டைம் ஆயிடுச்சு. இதை முடிச்சுட்டு சத்து மாவு போயிட்டு இருக்குது. இப்போ அங்கே ஓடணும் மறுபடியும்.
ம்.
சரி பார்ப்போம், அதுக்கு தான்.
ஓகே, குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுறீங்களா?
ஓகே, ஆ பண்ணிட்டா போகுது.
புளியெல்லாம் ஊற போட்டியாம்மா?
ஆ ஊற போட்டேனே, அதெல்லாம் முடிச்சிட்டேன்.
ம், இதோ இருக்கு. ஓகே.
அப்படியே ஸ்டார்ட் பண்ணுற வேண்டியதான் ஒன்று ஒன்றா
ம்.
தொடச்சிக்கிறேன்.
குழம்பு மிளகாய் தூள்.
இது நம்மாழ்வார் இயற்கை சந்தையோட குழம்பு மிளகாய் தூளுங்க.
ம்.
இதில் பதினஞ்சு வகையான பொருட்கள் சேர்த்து அரைக்கிறோம்.
ம்.
உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். நீங்கள் தினமும் எல்லா குழம்புலையும் இதை போட்டு சாப்பிட்றது மூலிமா இந்த சுக்கு, மிளகு, பெருங்காயம், சீரகம், வெந்தயம், கடுகு, இந்த மருந்து பொருட்கள்லாம் உள்ளே போகும்போது நம்மளுக்கு நல்ல ஜீரண சக்தியும் கிடைக்கும். மூட்டு வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாள்பட நாள்பட உங்களுக்கே தெரியும் அதோட க்யூர் ஆகிட்டே வர்றது. நீங்கள் வந்து நூறு முறை தரையில் உட்காரலாம், எழுந்துக்கலாம், உங்களுக்கு கால் வலி இருக்காது. இது நான் சீரியஸாகவே சொல்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம இது ஒரு பத்து வருஷங்களாக வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க கஸ்டமர்ஸ் ஃபீல் பண்ணி சொன்னது எங்களுக்கு. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறோம். அவ்வளோ அருமையாக இருக்கும் குழம்பு மிளகாய் தூள். இதுவே நல்லா பாருங்கள், கலர்ஃபுல்லாக என்னென்ன பொருள் சேர்க்குறோன்றதை நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கோம்.
Okay mummy.
நம்ம சூப்பராக சிம்பிளாக நாக்குக்கு டேஸ்ட்டாக ஒரு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிள் தான், பிகினர்ஸ் கூட செஞ்சு முடிச்சிடலாம். தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சிடலாம். தேவையான அளவுக்கு நம்ம நம்மாழ்வார் இயற்கை சந்தை மரச்செக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மாழ்வார் இயற்கை சந்தை வடகம். இப்படி கொஞ்சம் பேக் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும், அதனால் நான் கொட்டாமல் அப்படியே வச்சுருக்கேன். வடகம், காஞ்ச மிளகா எல்லாமே போட்டிருக்கோம். இதில் எண்ணெய் காஞ்சதும் போட்டு தாளிச்சிக்கலாம். அது பொரியட்டும். இந்த வடகத்தில் வெந்தயம் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா மீன் குழம்பு வந்து சூடுன்னு சொல்லுவாங்க, அதனால தான் வெந்தயம் சேர்க்கறது. வெந்தயம் சேர்க்கும் போது அது நமக்கு வந்து உடம்புக்கு நல்லது, நல்ல இந்த குளிர்ச்சி. அந்த கரண்டி எடுத்துக்கிறேன் நான். ஒரு கரண்டி இருக்குமே எங்கே?
மீன் குழம்பு கரண்டி.
ஆமாம், அதுதான் மீன் உடையாமல் வரும். அவ்வளோதான், அந்த ஒரு இது தேய்ச்சிக்கிறேன்.
வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு, வடகம் எல்லாமே. இப்போது இப்போ தனித்தனியாலாம் இல்லை, அப்படியே ஒரே அடி அடிச்சிருவோம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை. பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கேன் தட்டி, அவ்வளோதான். இது கொஞ்சம் வதங்கட்டும்.
வடகம் நல்லா வாசனையா இருக்குமோ?
வாசனையாக இருக்கா? சூப்பர்.
ம்.
அதுதான் வடகத்தோட வேலையே அதுதான்.
நல்லா வாசனை குடுக்கு.
புளியில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், இதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கலாம். உப்பு காரம் எல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க எத்தனை பேருக்கு வைக்க போகிறீங்க. இது ஒரு நான் ஒரு ஆறு பேருக்கு வைக்கிறேன். ஆறு பேருக்கு ஒரு தக்காளி, ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா பெரிய வெங்காயம் அது. மீன் வந்து எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். தலை, வால் இதெல்லாம் போட்டு குழம்பு, உடல் பாகங்கள் வந்து வறுவல். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு நீங்கள் வடகம் இல்லைன்னா பரவாயில்ல, கடுகு சீரகம் அதெல்லாம் கூட போட்டுக்கோங்க. கடுகு சீரகம் வெந்தயம் இது போட்டு தாளிங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் வடகம் இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் கடுகு போட்டு தாளிங்க. வெந்தயம் பூண்டு இடித்து போடும்போது நல்லா வதக்கும் போது உங்களுக்கு அந்த வடகம் போட்ட ஃபீலிங்ஸ் வந்துடும், நல்லாயிருக்கும். புளி வந்து ஒரு ஐம்பது கிராம் புளி இருக்கும்.
ம்.
நான் கொஞ்சோண்டு இதில் வந்து ரசத்துக்கு நிறுத்திடுவேன்.
ம், ம், ம்.
ஏன்னா நம்ம கொஞ்சமாக தானே இருக்குது, அதனால நிறைய புளி வேண்டாம், நிறுத்திடுவேன்.
ஆமா.
அவங்கவுங்க தேவைக்கு ஊற வச்சுக்கோங்க. மெத்தட் இதுதான். அப்புறம் வந்து இதில் தக்காளி போட்டு கரைச்சோம் அப்படியும் பண்ணுவோம்.
ஸோ எப்படி பிடிக்குதோ சிம்பிளா இன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு.
ஆமாம், ஆ ஆமாம் ஆ இது வந்து இதுலேயே தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு கரைச்சும் இதுலேயே மிளகாத்தூள்லாம் போட்டு கரைச்சும் வைப்போம்.
இது மால இது மாதிரி பண்ணுறோம்.
அது ஒரு அது ஒரு ஸ்டைலு. இப்போ வந்து மிளகாத்தூளை நான் அதிலேயே போட்டுருவேன். என்னென்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான மீன் குழம்பு கிடைக்கும்.
ம்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. இப்போ இந்த மிளகாத்தூளை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே நம்ம அந்த புளி தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு ரசத்துக்கு நிறுத்திக்கிறேன்,
அது ரசத்துக்கா?
அவ்வளோதான். அது அடிமண்டையாகவும் இருக்கும், ரசத்துக்கு எடுத்துக்கலாம்.
ம்.
தேவையான அளவு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கிண்ணத்தை கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு போட்டு இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். உப்பு தேவைப்பட்டாலோ காரம் தேவைப்பட்டாலோ இல்லை புளியே கொஞ்சம் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். செக் பண்ணி பார்க்கலாமா?
ம்.
கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போடணும். உப்பு காரம் கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். பர்ஃபெக்டாக பொரிஞ்சிருச்சு. மிளகாத்தூள்லாம் மூணு ஸ்பூன் போட்டேன், கரெக்டாக இருக்குது. அப்படியே கொதிக்கட்டும். தண்ணியும் கரெக்டாக இருக்குது.
ம்.
அவ்வளோதான், மூடிடுச்சு இல்லைம்மா.
ம்.
மசாலா போட்டாச்சு.
ம்.
இதுவும் நம்மாழ்வார் இயற்கை சந்தை மீன் வறுவல் மசாலா தான் போட்டாச்சு.
ம்.
இதுக்கு வந்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு விடுவோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுங்க. ஏன்னா கொஞ்சம் உப்பு போட்டு இதில் அரைச்சிருப்போம்.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தர் அளவாக சாப்பிடுவாங்கல்ல, அதனால் திட்டமாக தான் இருக்கும். தேவைப்பட்டவங்க உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு தடவி வறுத்துற வேண்டியது தான். கரண்ட்டு போயிடுச்சிங்க.
ம். ஆமாம், ரொம்ப நேரமாக இல்லை.
அப்போ அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வறுவல்.
அப்பா மீன்லாம் சாப்பிட மாட்டார்.
மீன் ஒரு வஞ்சர மீன் சாப்பிடுவார் அவர். முள் இல்லாத மீனாக இருந்தால் சாப்பிடுவார். கொடுவால ஒரே முள் தான்.
ம்.
அவர் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணணும். அஞ்சு பேருக்கு அஞ்சு துண்டு தான் ஒன்று வச்சு பார்ப்போம். சாப்பிட்டா சாப்பிடுவார், இல்லைன்னா அரையும் குறையுமா சாப்பிட்டு வச்சா கூட மிச்சம் நம்ம பார்த்துக்கலாம்.
ம். அதனால் அவருக்கு உருளைக்கிழங்கும் வறுத்து வச்சிடுறோம்.
ஆமாம்
இந்த பக்கம் முட்டை அவிக்கிறோம்.
ஆமாம்,
மீன் குழம்புக்கும் அவிச்ச முட்டைக்கும் ஒரு சூப்பர் காம்போ.
சூப்பராக இருக்கும்.
ஆனியன் ஆம்லேட்டும் நல்லாயிருக்கும்.
இருந்தாலும் இப்போ வேலை சிம்பிளாக முடியணும்.
ம்.
பூஜாவுக்கு காலையில் கஞ்சி குடிச்சிட்டு கிறு கிறு கிருன்னு வருதான்.
பசிக்குது.
ஆ, அதனால் கொஞ்சம் கடகடன்னு செய்கிறேன். எனக்கும் அங்கே வேலை இருக்குது, இப்போ ஓடணும்.
சாப்பிட்டுட்டு
ஆமாம்,
பேசுமா.
சூப்பரான நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுடாமா. இப்போ வந்து அப்படியே போட்டுக்கலாம். கொடுவா மீன் உண்மையாகவே இந்த மீன் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துருந்தீங்கன்னா குழம்பு வச்ச அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நல்லா சதையாகவும் இருக்கும்.
அப்பா கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சோம். குழம்பு கம்மியாயிடுச்சுன்னு பார்க்காதீங்க.
ஆமாம், ஏன்னா அவர் வந்து சாப்பிட மாட்டார். ஒரு நேரம் சாப்பிடுவார், ஒரு நேரம் வேணான்னுவார். அதனால் உஷாராக நாங்கள் எடுத்து வச்சுருவோம். அவர் மூடு எப்படி இருக்குதோ அதை பொறுத்து சாப்பிடுவார். போட்டாச்சு. அப்படியே வச்சு சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். ஏன்னா இந்த மீன் வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். இதே சங்கரா மீன் அப்படின்னா ஒரு கொதி ரெண்டு கொதியில் இறக்கிடுவோம், உடஞ்சிரும் மீன். இது வந்து கொஞ்சம் நேரம் எடுத்து வேகும்.
நல்லா பெரிய பெரிய பீஸ் வேறு போட்டிருக்காங்க.
அந்த உப்பு காரம்லாம் நல்லா இறங்கும். அதனால சிம்மில் வச்சிட்டேன். அப்படியே சிறுவாக வேகட்டும். இதில் ஒரே ஒரு குறை என்ன சொல்லு, கொத்தமல்லி.
சூப்பர். என்ன மாங்காவா? ம்.
மாங்காவும் இல்லை கொத்தமல்லியும் இல்லை, ரெண்டுமே போய் வாங்கின்னு வரணும். தோதா இருக்குது கடை, வாங்கின்னு வரணும். அதனால் அப்படியே வச்சாச்சு. முதல் முறையாக
முட்டை வாங்க போனப்போ கொசுறு வாங்கிட்டு வந்திருப்பேன்ல, மறந்துட்டோம் பாரு.
இங்கே இருக்காதே, குமார் கடையில் தான் இருக்கும். இவங்க கடையில் முட்டை மட்டம் அந்த மாதிரி தான் வாங்கிக்கலாம்.
ம்.
கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் இருக்காது.
ஓகே.
ஓகேடாம்மா, அப்படியே கொதிக்கிட்டோம். உருளைக்கிழங்கு வறுத்தாச்சு அப்பாவுக்கு.
ம்.
இதை எடுத்துட்டு அப்படியே மீனை போட்டுக்கலாம்.
ம்.
மசாலா பிரியாமல் சூப்பராக வரப்போகுது பாருங்க. எப்படி
வாட்டமாக தான் வந்து திருப்புமா?
அது பெரிய பெரிய துண்டாக இருக்குதுமா, இன்னும் மெல்லிசாக கட் பண்ணியிருக்கணும்.
ம்
தடி தடியாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்னும் மெல்லிசாக கட் பண்ணால் பத்து துண்டு மீன் ஆயிருக்கும்.
ம்
நிறைய நம்மளுக்கும் நிறைய இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் ஒரு கட் பண்ணுறவங்க ஒரு ட்ரிக்ஸு.
ஓகே, மீன் குழம்பு ஆஃப் பண்ணிடலாமா?
ம் ம் ஆஃப் பண்ணிடலாம். பா செம்மையா சூப்பரான ஒரு மீன் குழம்பு.
கரண்ட்டு வராதனால லைட்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குது.
நல்ல கரண்ட்டு வந்த பிறகு சாப்பிட்டுட்டு இருப்போம். மிச்சம் மீதி ஏதாவது இருந்தால் அப்புறமா எடுக்கலாம். நல்லா வெந்துருச்சு மீன், உப்பு காரம் இறங்கிடுச்சு.
இப்போ யூபிஎஸ்ல ஒரு லைட்டு தான் வருது.
ஆமாம்,
சூப்பர் மம்மி.
அவ்வளோதான். அப்படியே நம்ம இறக்கிட வேண்டியதான். கொத்தமல்லி இருந்தால் தூவி இறக்குங்க, சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இப்போ அது இல்லை. இல்லைன்றதுக்காக மீன் குழம்பு வைக்காமல் இருக்க முடியுமா?
முடியாதே,
பசிக்குமே, பசிக்கும்ல,
நான் சாப்பிடக்கூடாதா?
சாப்பிடக்கூடாதான்னு பூஜா கேட்க வந்து என்ன. ஓகே, மீன் குழம்பு வச்சாச்சு.
நம்மளோட மீன் குழம்போட கலரை பாருங்கோ.
இது வந்து வெறும் நம்ம நம்மாழ்வார் இயற்கை சந்தை குழம்பு மிளகாய் தூள் பயன்படுத்தி தான் வச்சுருக்கோம். வேறு எதுவும் நம்ம சேர்க்கல. அது எண்ணெயில் போட்டு வதக்கி வைக்கும்போது உங்களுக்கு நேச்சுரலாகவே கலர் கொடுக்கும். ஏன்னா நம்ம மூணு விதமான மிளகாய் சேர்த்து அரைக்கிறோம். குண்டு மிளகாய், நீட்டு மிளகாய், காஷ்மீர் மிளகாய். அதனால நேச்சுரலாகவே நீங்கள் கலர்ஃபுல்லாக குழம்பு வைக்கலாம்.
ஓகே, ஃபிஷ் ஃப்ரை காட்டுங்க பார்க்கலாம்.
ம் கொடுவா மீன் குழம்பு, கொடுவா மீன் ஃப்ரை.
செம்ம மம்மி.
ஓகே,
ம் ஓகே, நாங்கள் எல்லாம் சமைச்சாச்சு. நாங்கள் சாப்பிட்ருவோமா?
ஆமாம், சாப்பிட்றலாம் வாங்க. ஜெய்க்கு போட்டு கொடுக்குறேன். அப்போ கை கழுவி வந்துட்டியாப்பா? ஆ சரி. ஏன் தக்காளி சோறு இப்போ தான் சின்ன கரெக்டா? காலையில் கொடுக்குறத நீ மதியம் சாப்பிடு.
எனக்கு பசிக்குது.
உனக்கு போடுறேன், வா வா பட்டு. பூஜா வந்து காலையில் வருஷா குட்டிக்கு செஞ்சேன் தக்காளி சோறு, அது கொஞ்சம் இருந்துச்சு.
ம் ம்
அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுவான்.
எனக்கு வெரைட்டி ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். சாப்பிடு பட்டு.